ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மாநிலங்களின் காவல்துறை தலைவர்கள் பங்கேற்றுள்ள மாநாட்டின் இரண்டாம் நாள் கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் தற்போது ராய்ப்பூரில் நடைபெற்று வருகிறது. நாடு விரைவான பொருளாதார வளர்ச்சி கண்டு வருவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சர்வதேச கடல்சார் அமைப்பின் குழுமத்திற்கு இந்தியா மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் தமிழகத்தின் வடகடலோரப் பகுதியை நோக்கி நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அஸ்லான்ஷா கோப்பைக்கான ஹாக்கிப் போட்டியில் இந்தியா கனடா இடையேயான ஆட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. இனி விரிவான செய்திகள். மாநிலங்களின் காவல்துறை தலைவர்கள் பங்கேற்றுள்ள மாநாட்டின் இரண்டாம் நாள் கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் தற்போது ராய்ப்பூரில் நடைபெற்று வருகிறது. உள்நாட்டு பாதுகாப்பை வலுப்படுத்துவது தொடர்பான அம்சங்கள் குறித்து இக்கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. நேற்று தொடங்கிய இந்த மாநாடு நாளை நிறைவடைகிறது. இன்றும் நாளையும் நடைபெறவுள்ள பல்வேறு அமர்வுகளில் பிரதமர் பங்கேற்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாடு விரைவான பொருளாதார வளர்ச்சி கண்டு வருவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், நடப்பு நிதியாண்டின் இரண்டாவது காலாண்டில் ஒட்டுமொத்த உள்நாட்டு வளர்ச்சி எட்டு புள்ளி இரண்டு சதவீத வளர்ச்சி கண்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய அரசு மேற்கொண்ட உறுதியான நடவடிக்கைகளே இதற்கு காரணம் என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சர்வதேச கடல்சார் அமைப்பின் குழுமத்திற்கு இந்தியா மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. லண்டனில் நடைபெற்ற இந்த அமைப்பிற்கான தேர்தலில் இந்தியா கூடுதல் வாக்குகளை பெற்று மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் கருத்து தெரிவித்துள்ள கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால், கடல்சார் துறையின் பெருமைக்குரிய தருணம் இது என்று குறிப்பிட்டுள்ளார். கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசு மக்கள் நலனுக்கு எதிராக செயல்படுவதாக அம்மாநில சட்டமேலவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு சாலவாடி நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். பெங்களூருவில் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், விவசாயிகளின் நலன் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். காங்கிரஸ் அரசு இப்பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தவறிவிட்டதாகவும் உட்கட்சி பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதிலேயே கவனம் செலுத்துவதாகவும் திரு சாலவாடி நாராயணசாமி குறை கூறினார். இதற்கிடையே அம்மாநில துணை முதலமைச்சர் திரு டி கே சிவக்குமார் இன்று பெங்களூருவில் முதலமைச்சர் திரு சித்தராமையாவை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக திரு டி கே சிவக்குமார் சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். கர்நாடகாவின் வளர்ச்சி குறித்து இந்த சந்திப்பின்போது விரிவாக விவாதிக்கப்பட்டதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே முதலமைச்சரை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்பான பிரச்சினைக்கு தீர்வு காணும் நோக்கில் இந்த சந்திப்பு நடைபெற்றதாக ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன.
முன்னாள் மத்திய அமைச்சரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவருமான ஸ்ரீபிரகாஷ் ஜெய்ஸ்வால் நேற்று கான்பூரில் காலமானார். அவருக்கு வயது எண்பத்து ஒன்று. அவரது மறைவிற்கு தலைவர்கள் பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஆந்திராவில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் இரண்டு குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்தனர். கர்னூல் மாவட்டத்திற்கு உட்பட்ட கோட்டைக்கல் கிராமம் அருகே இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
டிட்வா புயல் தமிழகத்தின் வடகடலோரப் பகுதியை நோக்கி நகர்ந்து வருவதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடற் பகுதிகளில் நிலவிய டிட்வா புயலானது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை இரண்டு முப்பது மணியளவில் காரைக்காலுக்கு தெற்கு தென்கிழக்கே இருநூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தெற்கு தென்கிழக்கே முன்னூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கே நானூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இருந்தது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து முப்பதாம் தேதி அதிகாலை வட தமிழகம், புதுச்சேரி மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை அடையக்கூடும்.
இதன் காரணமாக மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று கனமுதல் மிக கனமழையும் சில இடங்களில் அதிகனமழையும் பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதற்கிடையே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. நாகையில் பெய்து வரும் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டத்தில் டிட்வா புயல் சின்னம் காரணமாக இடைவிடாமல் தொடர்ந்து பதினைந்து மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்து வருகிறது. தொடர் மழையினால் கோடியக்கரை வனவிலங்குகள் சரணாலயத்திலும் தண்ணீர் நிறைந்து காணப்படுகிறது. இங்கு தொடர்ந்து ஒரே நாளில் இருபத்தைந்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை கொட்டி தீர்த்ததால் வனவிலங்குகள் காணவரும் சுற்றுலா பயணிகள் வனத்தின் உள்ளே செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தொடர் மழையினால் பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் முடங்கியுள்ளனர். மழையினால் வெளியில் பகல் நேரமும் மாலை நேரம் போல மந்தாரம் சூழ்ந்து காணப்படுகிறது. இடைவிடாத மழையினால் விவசாயம் மற்றும் மீன்பிடிப்பு உள்ளிட்ட அனைத்து தொழில்களும் முற்றிலும் முடங்கியுள்ளது. மாவட்டத்தில் மின்சாரம் பெரும்பான்மையான பகுதிகளில் தடை செய்யப்பட்டுள்ளது. மரங்கள் ஆங்காங்கே சாலைகளில் சாய்ந்துள்ளன. தொடர் மழையினால் முற்றிலும் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்துள்ளது. டிட்வா புயல் சின்னம் காரணமாக ஏற்பட்டுள்ள மழை வெள்ள பாதிப்புகளை சீர் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மாவட்ட நிர்வாகம் செய்து வருகிறது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
இந்த புயல் காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் ஆந்திராவில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தமிழகத்தில் மாநில அமைச்சர் Thiru K K S S R Ramachandran சென்னையில் உள்ள அவசரகால செயல்பாட்டு மையத்தில் இன்று ஆய்வு மேற்கொண்டார். புயல் மற்றும் மழை பாதிப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அவர் விரிவாக கேட்டறிந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். புதுச்சேரியிலும் புயல் பாதிப்புகளை எதிர்கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அரசு நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஆந்திராவிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. டிட்வா புயலால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கு தேவையான உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. விமானப்படை விமானம் மூலம் இருபத்தி ஓரு டன் நிவாரணப் பொருட்கள் அந்நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக வெளியுறவுத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. தேசிய பேரிடர் மீட்புப் படையைச் சேர்ந்த எண்பது பேரும் நவீன கருவிகளுடன் அந்த விமானம் மூலம் கொழும்பு சென்றடைந்திருப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவில் நிலச்சரிவு மற்றும் மழை வெள்ளத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று எழுபத்து நான்காக அதிகரித்துள்ளது. எழுபத்து ஒன்பது பேரை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அந்நாட்டு தேசிய பேரிடர் மேலாண்மை முகமை கூறியுள்ளது. அதிகபட்சமாக சுமத்ராவில் நூற்று பதினான்கு பேர் உயிரிழந்ததாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. அஸ்லான்ஷா கோப்பைக்கான ஹாக்கிப் போட்டியில் இந்தியா கனடா இடையேயான ஆட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. மலேசியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் சற்று முன்வரை இந்தியா ஏழுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று ஓமனை எதிர்கொள்கிறது. சென்னையில் இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. சர்வதேச இணைய செஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி தங்கப்பதக்கம் வென்றார். பதினோராவது சுற்று முடிவில் கூடுதல் புள்ளிகளுடன் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். லண்டனில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியின் மூன்றாவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா முன்னிலையில் உள்ளார். இதுவரை மூன்று புள்ளிகளை அவர் பெற்றுள்ளார். இந்தியா உஸ்பெகிஸ்தான் இடையிலான முதலாவது நட்புணர்வு மகளிர் கால்பந்து போட்டி இன்று மகாபலிபுரத்தில் நடைபெறுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாநிலங்களின் காவல்துறை தலைவர்கள் பங்கேற்றுள்ள மாநாட்டின் இரண்டாம் நாள் கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் தற்போது ராய்ப்பூரில் நடைபெற்று வருகிறது. நாடு விரைவான பொருளாதார வளர்ச்சி கண்டு வருவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சர்வதேச கடல்சார் அமைப்பின் குழுமத்திற்கு இந்தியா மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் தமிழகத்தின் வட கடலோரப் பகுதியை நோக்கி நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அஸ்லான்ஷா கோப்பைக்கான ஹாக்கிப் போட்டியில் இந்தியா கனடா இடையேயான ஆட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.